வான் சிறப்பு அதிகாரம் பார்க்கலாம். கடவுள் வாழ்த்து அதிகாரம் பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம வான் சிறப்பு அதிகாரம் பார்க்கலாம். வானின்று உலகம் வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரா பாற்று. என்ன அர்த்தம் அப்படின்னா, மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால், மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிழ்தம் என்று உணரத்தக்கதாகும். அதாச்சும் மழை பெய்யலை அப்படின்னா எந்த விளைச்சலும் இருக்காது, ஓகேவா, இல்லாமல் இருக்கும். மழை பெஞ்சாதான் என்னது இருக்கும், விளைச்சல் இருக்கும், எல்லோரும் நலமாக என்னது இருக்க முடியும். அதனால் அந்த மழை வந்து எதுக்கு ஒப்பந்தமாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமிர்தத்துக்கு நமக்கு வந்து ஒப்பந்தமாக சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். ஓகே, வானின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமிர்தம் என்றுணரா பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. உண்பவருக்கு தக்க உணவுப் பொருளை விளைவித்து தருவதோடு பருகுவோருக்கு தானும் ஒரு உணவாக இருப்பது மழையாகும். என்ன அர்த்தம் அப்படின்னா, உன் ச மழை அப்படிங்கிறது உண்பவருக்கு தக்க உணவுப் பொருளை விளைவிச்சு கொடுக்கும் இல்லையா? மழை பெஞ்சாதான் என்ன இருக்கும், விளைச்சல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மழை வந்து என்னது நீராகவும் நம்ம பருகுவோம் இல்லையா? அதை தான் சொல்லியிருக்காங்க. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. உண்பவருக்கு தக்க உணவு உணவுப் பொருளை விளைவித்து தருவதோடு பருகுவோருக்கு தானும் ஒரு உணவாக இருப்பது மழையாகும். ஓகேவா? அடுத்து விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடட்டும் பசி. அதாச்சு என்ன அர்த்தம் அப்படின்னா, மழை பெய்யாமல் பொய்ப்படுமானால், மழை பெய்யலை அப்படின்னா இந்த கடல் சூழ்ந்த அகன்ற உலகமாக இருந்தும் பசி உள்ளே நிலைத்து நின்று உயிர்களை வருத்தும். விண்ணின்று பொய்ப்பின், அதாச்சும் மழை பெய்யலை அப்படின்னா விரிநீர் வியன் உலகத்து, உலகம் என்னது, கடலால் சூழப்பட்டது இல்லையா? அதான் விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று, ஓகே, உள் உள் நின்று உடட்டும் பசி. மழை பெய்யலை அப்படின்னா மழை பெய்யலை அப்படின்னா நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், பசியினால் நமக்கு வந்து பஞ்சம் ஏற்படும், ஓகே, பசியினால் வாடுவோம் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் விய விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று உடட்டும் பசி. ஓகேவா? அடுத்து ஏரின் உலாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றி கால். அதாச்சு மழை அப்படிங்கிறது மழை என்னும் வருவா வரு வருவாய் வளம் குன்றி விட்டால், அதாச்சும் மழை பெய்யாமல் இருந்துச்சு, அதாச்சும் மழை பெய்யாமல் இருந்துச்சு அப்படின்னா உழுபவரும் நோக்கு வந்து ஏற்கொண்டு உழமாட்டார். ஓகே, மழை கரெக்டாக நோக்கு டைமில் பேஞ்சி பேஞ்சிச்சு அப்படின்னா தான் நமக்கு என்ன என்ன பண்ணுவாங்க, உழவரும் என்ன பண்ணுவாங்க, உழுவாங்க இல்லையா? அப்படி இல்லைன்னா உழமாட்டாங்க அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக்கால். புயல் அப்படிங்கிறது இந்த இடத்துல மழையை குறிக்கிறது சரியா? புயல் என்னும் வாரி, வாரி அப்படின்னா வருவாய், வளங்குன்றி கால் அது இல்லை அப்படின்னா அது கம்மியாயிடுச்சு, மழை பெஞ்சது கம்மியாயிடுச்சு அப்படின்னா உழவரும் என்ன பண்ண மாட்டாங்க, உழ மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்த குறள் பார்க்கலாம். கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. பெய்யாமல் வாழ்வை நுகர்ந்து கெடுக்க வல்லதும் மழை. மழை இல்லாமல் வளம் கெட்டு நொந்தவருக்கும் துணையாய் அவ்வாறே காக்க வல்லதும் மழையாகும். அதாச்சு மழை தக்க காலத்தில் பெய்யாமல் என்ன பண்ணும், வருத்தும். அது மாதிரி மழை இல்லாமல் வளம் கெ வளம் இல்லாமல் இருந்துச்சுன்னா திடீர்னு மழை பெய்யும் இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. அதை கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்பாய் மாற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. ஓகே, கொடுக்குறதும் மழை தான், எடுக்கிறதும் மழை தான் அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? இப்போ அங்கே இல்லை அப்படின்னா மழை பெய்யலை அப்படின்னா என்ன என்னது ஏற்படும், பசி இது இது ஏற்படும். குடு நல்லா இருந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். அதுதான் கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்பாய் மாற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. அடுத்த குறள், விசும்பின் துளி வீழின் அல்லாமல் மாற்றாங்கே பசும்புல் தலை காண்பதரிது. விசும்பு அப்படின்னா வானம்னு அர்த்தம், சரியா? விசும்பின் துளி வீழின், ஓகே, வானத்தில் துளி இருக்கும் இல்லையா, மழை துளி இல்லை அப்படின்னா அல்லாமல், ஓகே, அங்கே என்ன இருக்காது, பசும்புல் தலை காண்பதரிது. ஓகே, சின்ன புல் கூட முளைக்காது இல்லையா, அதான் சொல்லியிருக்காங்க. விசும்பின் துளி வீழின் அல்லாமல் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பதரிது. வானத்தில் இருந்து மழைத்துளி வீழ்ந்தால்தான், ஓகே, வீழ்தல் இல்லாமல் ஓரறிவு உயிராகிய பசும்புல் தலையை, ஓகே, தலையையும் காண முடியாது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க, சரியா? அடுத்த குறள் என்ன அப்படின்னா, நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின். அதாச்சு எழிலி அப்படின்னா இதில் என்ன அர்த்தம் அப்படின்னா நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும். இக்கடலில் எவ்வளோ நீர் இருக்கும் இல்லையா, அந்த நீரும் என்னாகும் அப்படின்னா தன் க அந்த நீரும் என்னாகும் அப்படின்னு பார்த்தா குன்றும். ஓகே, எப்போ போச்சுன்னா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மழை நோக்கு பொய்யலை அப்படின்னா நமக்கு குன்றும். இல்லை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின். அதாச்சும் கடல் இருக்கு இல்லையா, மழை பெய்யலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க, கடல் இருக்குது, கடலில் உள்ள அந்த நீரும் என்னாகும் அப்படின்னா கம்மியாகும். தடிந்தெழிலி, இங்கே எழிலி அப்படின்னா மேகத்தை குறிக்கி, அது என்ன ஆகும் அப்படின்னா எவாப்ரேஷன் ஆகி நம்ம க்ளவுட் ஃபார்ம் ஆகி அது அது மூலமாக தானே அந்த ஹைட்ராலஜிக்கல் சைக்கிள் அதுவும் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா இதாகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேகம் நுகர்ந்து மேகம் கடலில் இருந்து நீரை கொண்டு அதனிடத்திலே பெய்யாமல் விடுமானால் பெரிய நுகர்ந்து கடலும் தன் வளம் குன்றி போகும். அதான் மேகம் கடலிலிருந்து நீரை கொண்டு அதனிடத்திலேயே நுகர்ந்து பெய்யாமல் விடுமானால் பெரிய கடலும் தன் வளம் குன்றி போகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்த குறள் பார்க்கலாமா? ஆ, சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வள வரக்கு மேல் வருக்கு வரக்கு மேல் வானோருக்கும் ஈண்டு. என்ன அர்த்தம்? சிறப்போடு பூசனை பூசனை செல்லாது.
வானம் வரக்கு மேல் வானோருக்கும் ஈன்று. அதாவது மழை பெய்யாமல் போகுமானால், மழை வந்து இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, என்ன என்னது இருக்காது, வளம் இருக்காது, ஓகே, காய் கனி எதுவும் இருக்காது. அப்போ என்ன ஆகாது அப்படின்னா திருவிழாக்கள் அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் நடக்காது அப்படிங்கிற சொல்கிறாங்க. மழை நொகு பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோருக்காக நொகு நடைபெறும் திருவிழாவும் நடைபெறாது, நான் நுக நாள் வழிபாடும் நடைபெறாது. ஓகே, டெய்லி நொகு ப்ரேயர் பண்ணுவோம் இல்லையா, பூசணை பூசை செய்வாங்க இல்லையா, பூஜாஸ், அதுவும் நடைபெறாது, ஃபெஸ்டிவல்ஸ் எதுவும் நடக்காது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகே, இந்த குறளில் சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோருக்கும் நுகது ஈன்று. ஓகே, அடுத்த குறள் பார்க்கலாம். தானம் தவம் இரண்டும் தங்காவியன் உலகம் வானம் நுகர்ந்து வழங்காதெனின். ஓகே, மழை நுகர்ந்து பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் பொருட்டு செய்யும் தானமும் தன் பொருட்டு செய்யும் தவமும் இல்லையாகும். அதாவது தானம் தவம், எப்போச்சுல தானம் தனக்கு மிஞ்சி தானம் தவம் அப்படிம்பாங்க இல்லையா, அதான் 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 என்ன அப்படின்னா மழை பெய்யவில்லை அப்படின்னா இந்த பெரிய உலகத்தில் பிறர் பொருட்டு செய்யும் தானமும் தம் பொருட்டு செய்யும் தவமும் நுகர்ந்து இல்லை இல்லையாகும் இல்லையா. மழை பெய்யலை அப்படின்னா வளம் இருக்காது, அது இல்லை அப்படின்னா தானம் தா தானமும் இருக்காது, தவமும் இருக்காது. அதான் சொல்லியிருக்காங்க. தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் நுகர்ந்து வழங்காதெனின். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் குறள் பார்க்கலாமா? நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. எப்படிப்பட்டவருக்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நுக நிலை பெறாமல் போகும். எப்படிப்பட்டவன் எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது. தண்ணி குடிக்காமல் இருக்க முடியாது இல்லையா, அதான் நீர் இல்லாமல் என்ன இந்த உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால், ஓகே, மழை பெய்யலாம் அப்படின்னா ஒழுக்கமும் நுக நிலை பெறாமல், ஓகே, நிலை பெறாமல் போகும் அப்படிங்கிறது தான். ஓகேவா? நம்ம இன்றைக்கி வான் சிறப்பு அதிகாரம் பார்த்துருக்கோம். ரிமைனிங் உள்ளதை பிறகு பார்க்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம ஒரு பத்து குறள் பார்த்துருக்கோம் வான் சிறப்பு அப்படிங்கக்கூடிய அதிகாரத்தில். ரிமைனிங் உள்ளதை பிறகு பார்க்கலாம். Thank you my dear friends.